அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பனையூர் பங்களா இருக்குல்ல, அந்த பங்களாவில் ஒரு மனுஷன் வந்து ரொம்ப நாளாக பதுங்கி இருக்காப்புல. அந்த மனுஷனுக்கு சும்மா போட்டு அடி அடின்னு அடித்த அதிமுகவினர் அந்த மனுஷனை போட்டு ஏன் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒன்றரை மாதம் வந்து நம்ம பண்ணையார் அவர்கள் வந்து வெளில வரவே கிடையாது. எங்கே இருந்தாப்புலனா சும்மா பங்களாக்குள்ளேயே பதுங்கி இருந்தாப்புல. அவர் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் செயல் வீரர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை நடத்தினாப்புல. அந்த கூட்டத்தில் வந்து நம்ம பண்ணையார் அவர்கள் சும்மா பக்கா மாசில் ஒரு படத்தில் வசனம் பேசுகிற மாதிரி ஒரு வசனத்தை பேசிட்டாப்புல. அதாவது தமிழகத்தில் ஊழல் என்ற கறையை படியவே விடமாட்டேன், இருக்கிற ஆட்சி போலவோ இல்லை இதற்கு முன்னால் இருந்த ஆட்சி போலவோ ஒரு துளி ஊழல் இருக்காது, ஊழல் என்ற கறையை படிய விட மாட்டேன், ஊழல் செய்யவும் மாட்டேன், ஒரு ரூபாய் கூட எனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக மொத்தமாக விமர்சிச்சு விட்டாப்புல. ஆனால் பாஜகவை பற்றி ஒரு வாயும் திறக்கிறது கிடையாது. ஜனநாயகம் படத்துக்கு வந்து சென்சார் போர்டு இன்னும் கொடுக்கல, அதை பற்றி பேச தைரியம் கிடையாது நம்ம பயந்தாங்குழி விஜய் அவர்களுக்கு. கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் அப்படின்னு கேட்பாப்புல. ஆனால் இவர் வந்து அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்ல பயப்படுவாப்புல. அப்போ தான் நம்ம பண்ணையாரோட பயந்தாங்குழித்தனம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இங்கே மேடையில் இப்படி பேசினாங்கள சும்மா இதனை பார்த்து அதிமுகவினர் வந்து சும்மா இல்லாமல் போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. என்ன அடிச்சிருக்காங்கன்னா, யாரை பார்த்து உள் என்று சொல்கிறாய், அதாவது பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் கோடிகளை கண்ட நீங்கள் தான் ஊழல்வாதி என்றும், கரூர் சம்பவத்தில் நடந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லாமல் அவர்களை பன்னீர் பங்களாவிற்கே வர வைத்து ஆறுதல் சொல்லி அனுப்பிய உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் என்றும் போட்டு நம் பண்ணையார் அவர்களை கலாய் கலாய் என்று கலாய்த்து விட்டார். இதில் வேறு இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் தொல்லை வேறு தாங்க முடியலை. நம் தளபதி திரையில் விசிலடிச்சாலே தமிழகம் தாங்காது, இனி தமிழகம் முழுவதும் விசிலடிக்கப் போகிறோம், திரையுலகம் ஓங்காது, ஊழல் ஓங்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கதறியிருக்கிறார்கள். அதாவது இதற்கு முன்னால் அதிமுகவில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை பக்கத்தில் வைத்துக்கொண்டே அதிமுகவை விமர்சிப்பது எந்த விதமான தனம் என்று கேள்வி எழுப்பினர் அதிமுகவினர். ரீசெண்டாக சேர்ந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இந்த அணில் குஞ்சுகள் தற்குறிகள் தனமாக நடந்து கொள்வார்கள் என்று. தூங்கிக் கொண்டிருக்கும் கிழவிகள் காதில் விசிலடித்து விடாதீர்கள், பஸ் ஸ்டாண்டில் வயது முதிர்ந்தவர்கள் பக்கத்தில் விசிலடித்து விடாதீர்கள், அவர்கள் தடுமாறி விடுவார்கள் என்று அவர் எச்சரிக்கிறார்.
ஓட்டு போய்விடும்
ஆனால் இந்த விசிலடிச்சான் குஞ்சும் சரி, அந்த விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு கூட்டத்தின் தலைவனாகிய பெரிய அணிலும் சரி, மேடையில் ஏறினாக்களே விசில் தான் அடிக்கிறார். அப்போ இந்த தற்குறிகளின் கூட்டத்திற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. இதற்கு முன்னால் நாம் தமிழர் கட்சியினர் வந்து இது தவெகவை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. ஆனால் அடிக்க வேணாம்னு விட்டாங்க. இப்போ அடிக்க வேணாம்னு அண்ணன் அவர்கள் சொல்லிட்டாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தற்குறிகளுக்கு வந்து நம்ம என்ன தான் கேள்வி எழுப்புனாலும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. அதற்கு மாறாக வந்து அசிங்க அசிங்கமாக திட்ட தான் தெரியும். அவங்களுக்கு மெச்சூர்டு இல்லை, அவங்கள சொல்லி ஒன்றும் புரோஜனம் கிடையாது. அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் புரிகிறதுக்கே ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் கூட ஆகும். அதனால் நம்ம அடிக்க வேணாம்னு விட்டாங்க. இதை சுதாரித்து கொண்ட அதிமுகவினர் வந்து போட்டு பண்ணையாரை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணையார் பதறி போய் என்ன பண்ணுறாருன்னு தெரில. ஏன்னா எதுக்குமே வாய் திறக்க மாட்டார், தொடர் நடிங்கத்தனம். பாஜக வந்து ஒன்றும் பேச முடியலை, சென்சார் போர்டு வாங்க முடியல. விசில் அடிச்சான் குஞ்சுகளுக்கு நன்றி, வணக்கம், டாடா, பை பை.